சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா மூலம் இந்த தேச ஒற்றுமையை சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டித்து நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை மற்றும் சிறப்பிக்க வந்திருக்கின்ற எங்களுடைய தலைவர், மேனாள் நிதியமைச்சர், மேனாள் ஒன்றிய உள்துறை அமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மேனாள் தலைவர் அண்ணன் தங்கபாலு அவர்களை, அருமை சகோதரர் திரு பொன்குமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலை பொதுச் செயலாளர் திரு அருணாச்சலம் அவர்களை, முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் திரு கருணாஸ் அவர்களை, யூசிபியின் தலைவர் திரு சிவகுமார் அவர்களை, சமத்துவ மக்கள் கட்சியின் பொறுப்பாளர் கண்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் புதுமடம் அலீம் அவர்களை, பொது உடைமை கட்சியின் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் வீரபாண்டியன் அவர்களை, இந்திய கம்யூனிஸ்ட் முஸ்லீம் லீக்கின் திரு நிசாமுதீன் அவர்களை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களில் ஒருவரான திரு வந்திய தேவன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயமேச் ஹசன் மௌலானா அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர்கள் திரு டில்லி பாபு அவர்களே, திரு திரவியம் அவர்களே, திரு அடையார் துரை அவர்களே, திரு சிவராஜசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்களை, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களை, அணி தலைவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாநில துணைத் தலைவர், பொதுச் செயலாளர்கள் மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சுட்டெரிக்கும் வெயிலிலும் நாங்கள் இருக்கிறோம் இந்த தேசிய ஒருமைப்பாட்டை காப்பதற்கு என்று திரளாக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் பெருமக்களை, முன்னாடி நின்று கொண்டிருக்கின்ற இந்த தேசத்தின் பாதுகாவலர்களை, எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்? வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் மூலமாக எவ்வளவு பெரிய இந்த தேசத்தின் ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பற்றி தலைவர்கள் பேசினார்கள். அதே கருத்தில் தான் நானும் இருக்கிறேன். என்னவென்றால், வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடையான அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்கான இப்படிப்பட்ட திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். இரவோடு இரவாக நள்ளிரவில் இந்த சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். எப்படி புதிய மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை இரவோடு இரவாக நிறைவேற்றினார்களோ அந்த வகையில இந்த சட்டத்தை இரவு ரெண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு விடியற்காலை இயற்றியிருக்கிறார்கள். என்ன தேவை இருக்கிறது? பத்தாண்டுகளாக இதை நிறைவேற்ற ஏன் உங்களால் முடியவில்லை? இப்பொழுது ஏன் நிறைவேற்றீர்கள் என்றதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த தேச ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த சட்டம், அடுத்தது கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம், அடுத்தது மலைவாழ் மக்களுக்கான திருத்த சட்டம், அடுத்தது ஷெட்யூலின மக்களுக்கான திருத்த சட்டம். இப்படி எல்லா சட்டத்தையும் கொண்டு வந்து நேற்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையிலே பேசியது போல நாங்கள் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை கொண்டு வருவோம் என்று தேதி குறித்திருக்கிறார், வருடம் குறித்திருக்கிறார். இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தோழமை கட்சிகளோடு இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொள்ள வரும் வழியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். எந்த நேரத்திலும் வருவார். வரவில்லை என்றால் எங்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் நீண்ட நேரம் எடுக்கவில்லை. எல்லோருக்கும் உள்ளதுதான் எனக்கும். சுட்டெரிக்கும் வெயிலில் நூறு டிகிரி வெயிலில் தன்னுடைய ஜனநாயக கடமையாற்ற வந்திருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்து இப்பொழுது முழக்கங்கள் எழுப்பிய பிறகு நம்முடைய தலைவர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் இந்த கண்டன உரையாற்றுவார். உங்களுக்கெல்லாம் தெரியும், நேற்று கூட தீஷா மீட்டிங் நடந்தது. அந்த தீஷா மீட்டிங் நடக்கும் பொழுது டி ஆர் பாலு அவர்கள் காஞ்சிபுரத்தில் சொன்னார். எல்லோரும் சொன்னார்கள், நூறு நாள் வேலை எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை. பத்திரிகையாளர் மத்தியில் டி ஆர் பாலு அவர்கள் பேசினார். நான் நாடாளுமன்றத்தில் இருக்கும் பொழுது நம் தமிழ்நாட்டை சார்ந்த நிதியமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் நிமிர்ந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது இந்த திட்டம் கொண்டு வந்தது. இதை அறிவித்தவர் நாடாளுமன்றத்தில் ஐயா ப சிதம்பரம் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் அன்னை சோனியா காந்தி அவர்கள். பல திட்டங்கள் நாம் ஆட்சியில் இருக்கும் போதுதான் குடையாக எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தோம். ஆனால் இப்பொழுது மோடி அவர்கள் சீர்குலைத்து வருகிறார். ஆகவே இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா மூலம் தேசிய ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற நரேந்திர மோடியே உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுகிறோம், உங்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்ற முழக்கங்களோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு நிமிடம் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். பிறகு கண்டன கோஷங்களை எழுப்பிவிட்டு இந்த கூட்டம் முடிவடையும். இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ந்து தாக்குதல் செய்து வருகிறது. பாபரி மசித் மசூதியை இடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அதற்கு பிறகு நரேந்திர மோடி வந்த பிறகுதான் N R C, National Register of Citizens, அப்புறம் குடியுரிமை சட்ட திருத்த சட்டம், இதையெல்லாம் கொண்டு வந்தார்கள்.
அதுக்கப்புறம் இந்தியாவின் ஒரே முஸ்லிம் பெரும்பான்மை மாநிலம் ஜம்மு காஷ்மீரை இரண்டாக உடைத்து ஒரு மாநில அந்தஸ்தை பறித்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றினார். அதைத் தொடர்ந்து பொது சிவில் சட்டம் என்று உத்தராகண்ட்ல மாநிலத்தில் நிறைவேற்றி அதை நாடு முழுவதும் விரிக்க பார்க்கிறார்கள். இப்ப இறுதியாக அவர்கள் ஏற்றிருக்கும் ஆயுதம், ஏற்றுக்கொண்டிருக்கும் ஆயுதம் இந்த வக்ஃப் சட்டம். இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் ஏராளமான பிழைகள் இருக்கின்றன. அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. ஒரு பிழையை மட்டும் சொல்கிறேன், ஒரு இரண்டு பிழைகளை மட்டும் சொல்கிறேன். இதை விரிவா பற்றி விரிவாக எழுதியிருக்கிறேன், விரிவாக பேசுவேன். ஆனால் இன்று பேச முடியாது. வக்ஃப் சட்டத்தின் கீழே நீதிமன்றங்கள் அங்கீகரித்தது, யார் வேண்டாலும் வக்ஃபுக்கு தானம் கொடுக்கலாம். இப்போ நான் கூட கொடுக்கலாம், நான் கூட கொடுக்கலாம். ஒரு இடு இடுகாடுக்கு நான் பணம் கொடுக்கலாம் அல்லது நிலம் கொடுக்கலாம். ஒரு மதரசாக்கு நான் கூட கொடுக்கலாம். ஆனால் இனிமே அதை செய்ய முடியாது. பழகு முறையில் ஆண்டாண்டு காலமாக இருந்து வந்தது ஒரு வக்ஃப் சொத்து என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது வக்ஃப் தான். அதை உச்ச நீதிமன்றமே அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் இனி ஒரு ஒரு பத்திரத்தின் மூலமாக ஒரு பத்திரத்தின் மூலமாகத்தான் வக்ஃபுக்கு தானம் கொடுக்க முடியும். அந்த பத்திரமும் யார் எழுதணும்? இஸ்லாமிய மதத்தை ஐந்து ஆண்டுகளாக நான் பின்பற்றுகிறேன் என்று நிரூபித்தாத்தான் பத்திரம் எழுத முடியும். இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். இந்து குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே இந்துக்கள் தான். கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவர்கள் தான். ஆனா வக்ஃபுக்கு மட்டும் இப்ப இந்து யார் வேணாலும் கோயிலுக்கு எழுதி வைக்கலாம். நான் இந்து மதத்தை பின்பற்றுகிறேன் ஐந்து ஆண்டுகளாக என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நான் இஸ்லாமியர், ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய மதத்தை தொடர்ந்து பின்பற்றி வருகிறேன் என்று நிரூபித்தால் தான் பத்திரம் எழுத முடியும். எதற்காக இந்துக்களுக்கு இல்லாத விதி, கிறிஸ்துவர்களுக்கு இல்லாத விதி இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வருகிறது? கடைசியில மிக மோசமான பிழை, அரசியல் சாசனத்துக்கு விரோதமான, அரசியல் சாசனத்தின் இருபத்தி ஆறாவது பிரிவுக்கு நேர் விரோதமான என்னவென்னா, இந்த வக்ஃப் போர்டுல, வக்ஃப் வாரியத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதரையும் நியமிக்கலாம். நான் கேட்கிறேன், இங்க எல்லா கோயில்களுக்கும் அறங்காவலர் போடுறீங்க, அறங்காவலர் முஸ்லிமை போட முடியுமா? இந்து கோயில்களுக்கு அறங்காவலராக ஒரு இஸ்லாமியரை போட முடியுமா? ஏற்றுக்கொள்வார்களா? இஸ்லாமியர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்து கோயிலுக்கு என்னையா அரசு அறங்காவலரா போடுங்க, எனக்கு இந்து மதத்தை பத்தி ஒன்றும் தெரியாதுன்னு அவங்களே மறுத்துருவாங்க. ஆனால் வக்ஃப் வாரியத்துல, மாநிலத்தில் இருக்க மிகப்பெரிய அதிகாரம் பெற்ற வக்ஃப் வாரியத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் நியமிக்கலாம். இப்ப ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு போன வாரம் சொன்னார், திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துல இந்துக்களை தான் நியமிக்கிறீங்க, ஆனால் பணியாளர்கள் அந்த தேவஸ்தானத்தின் கீழே திருமலையில திருப்பதியில ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க எந்த மதத்தை வேண்டாலும் சேர்ந்தவர்களா இருக்கலாம். ஆனால் இனிமேல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல பணியாளர்கள் கூட இந்துக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், பணியாளர்கள் இந்துக்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சொல்கிறார் என்றால், நான் கேட்கிறேன், வக்ஃப வாரியத்துல இஸ்லாமியர்கள் அல்லாத ஒருவரை எப்படி நியமிக்கலாம்? இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வக்ஃப நிர்வகிப்பீங்களா? இஸ்லாமியர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது, இந்துக்களுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, கிறிஸ்துவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஒரு மதத்தினுடைய வழிபாடுகள், ஒரு மதத்தினுடைய சொத்து, ஒரு மதத்தினுடைய நிர்வாகம், அதுல இன்னொரு மதத்தினர் நுழையக்கூடாது. இதுதான் மிகப்பெரிய பிழை. இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கில் போனா செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் அறிவிக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலே
காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலே
கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும்
கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் அடாவடி தனத்தை,
பிஜேபியின் நடவடிக்கை தரத்தை,
பிஜேபியின் அடாவடி தனத்தை
பிஜேபியின் நடவடிக்கை தரத்தை
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோ அனுமதியோ,
மோடி அரசின் அத்து மீறலை,
மோடி அரசின் அத்து மீறலை,
மோடி அரசின் அத்து மீறலை
மோடி அரசின் அத்து மீறலை
நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
நாம் ஒருபோதும் அனுமதியோ.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை,
வக்ஃபு சட்ட திருத்தத்தை,
வக்ஃபு சட்ட திருத்தத்தை
வக்ஃபு சட்ட திருத்தத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசை மோடி அரசு,
தமிழக அரசே, மோடி அரசே,
தமிழகத்தை மோடி அரசு,
தமிழகத்தில் மோடி அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
மும்மொழி கொள்கை என்கிற பெயரில்
மும்மொழி கொள்கை என்கிற பெயரில்
இந்திய தமிழகத்தில் திணிக்காதே.
இந்திய தமிழகத்தை திணிக்காதே.
கல்விக் கொள்கை என்று சொல்லி,
கல்விக் கொள்கை என்று சொல்லி,
கல்விக் கொள்கை என்று சொல்லி
கல்விக் கொள்கை என்று சொல்லி
மனு தர்மத்தை தமிழகத்தில் புகுத்தாதே.
மனு தர்மத்தை தமிழ்நாட்டில்
மனு தர்மத்தை தமிழ்நாட்டில் புகுத்தாதே.
மனு தர்மத்தை தமிழ்நாட்டில் புகுத்தாதே.
வாபஸ் பேரு, வாபஸ் பேரு,
வாபஸ் பேரு, வாபஸ் பேரு.
வக்பு சட்ட திருத்தத்தை
வக்பு சட்ட திருத்தத்தை
மோடி அரசே வாபஸ் பேரு.
மோடி அரசே வாபஸ் பேரு.
திணிக்காதே, திணிக்காதே. ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை,
ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை,
ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை இந்தியாவில் திணிக்காதே,
ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை இந்தியாவில் திணிக்காதே,
இந்தியாவில் திணிக்காதே.
இந்தியாவில் திணிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை,
இஸ்லாமியரின் சொத்துக்களை,
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை
இஸ்லாமியரின் சொத்துக்களை
கருப்பு சட்டத்தால் பறிக்காதே, கருப்பு சட்டத்தால் பறிக்காதே.
கருப்பு சட்டத்தால் பறிக்காதே, கருப்பு சட்டத்தால் பறிக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சிறுபான்மை மக்களை சிறுமைப்படுத்தி,
மக்களை சிறுமைப்படுத்தி,
சிறுபான்மை மக்களை சிறுமைப்படுத்தி
சிறுபான்மை மக்களை சிறுமைப்படுத்தி
நாட்டு ஒற்றுமையை சீர்குலைக்காதே,
நாட்டு ஒற்றுமையை சீர்குலைக்காதே,
நாட்டு ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
நாட்டு ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சிறுபான்மை மக்களின் நலன்களை,
சிறுபான்மை மக்களின் நலன்களை,
சிறுபான்மை மக்களின் நலன்களை
சிறுபான்மை மக்களின் நலன்களை
நாம் ஒன்று சேர்ந்து பாதுகாப்போம்,
நாம் ஒன்று சேர்ந்து பாதுகாப்போம்,
நாம் ஒன்று சேர்ந்து பாதுகாப்போம்.
நாம் ஒன்று சேர்ந்து பாதுகாப்போம்.
மோடி அரசு, ஒன்றிய அரசு,
மோடி அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய நிதி பகிர்வுகளை
ஒன்றிய நிதி பகிர்வுகளை
தமிழகத்திற்கு உடனடியாக கொடுத்தது.
தமிழகத்திற்கு உடனடியாக
பிஜேபி அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு,
பிஜேபி அரசே, ஆர் எஸ் அரசே,
நாட்டு மக்களை, இந்திய நாட்டு மக்களை
இந்திய நாட்டு மக்களை
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் என்று,
இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர் என்று,
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் என்று மதத்தின் பெயரால் பிரிக்காது,
இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர் என்று மதத்தின் பெயரால் பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் பிரிக்காது.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பிஜேபியின் சதி திட்டங்களை நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.